வணக்கம் நண்பா. உன்னை பற்றியும் உன் குணத்தை பற்றியும் மற்றவர்கள் விமர்சிப்பது மிகவும் எளிதான ஒன்றுதான். ஆனால் நீங்கள் பயணித்த அதே பாதையில் அவர்களும் பயணித்தால்தான் தெரியும் உங்களுடைய வலிகளும் வேதனைகளும். எனவே பிறர் உங்கள் மீது வைக்கும் தேவையில்லாத விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் நகர்ந்து செல்ல வேண்டும். எதிர்பார்ப்புகளே ஏமாற்றத்திற்கு காரணமாகிறது. எதிர்பார்ப்புகளும் அளவாக இருந்தால் அதை நாம் அடைவது எளிது. அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்புகள் இருக்கும் போதே அதை அடைய முடியாமல் ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். இப்போது இருக்கும் இடத்தையே முழுமையாக அனுபவிக்க தெரிந்த மனிதனுக்கு எங்கு சென்றாலும் சொர்க்கம்தான். இருப்பதை அனுபவிக்க தெரியாத மனிதனுக்கு எங்கு சென்றாலும் மகிழ்ச்சி கிடைக்காது. மகிழ்ச்சி உனக்குள் தான் இருக்கிறது. நீ வாழ்க்கையை பார்க்கும் விதத்தில் தான் அது அமைகிறது. அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிரையும் அதிகாரத்தையும் காட்டாதீங்க. முடிந்தால் அவர்கள் ஏன் உங்களுக்காக விட்டு கொடுக்கிறார்கள் என்று யோசியுங்கள். அது உங்கள் மீது உள்ள அன்பால் தான், பயத்தால் அல்ல என்பதை உணருங்கள். அதிகாரத்தை காட்டி அன்பை இழந்து விடாதீர்கள். தானாக எடுத்துக்கொண்ட தனிமை ஒருவனுக்கு பலத்தை தருகிறது. பிறரால் கொடுக்கப்பட்ட தனிமை பலவீனத்தை தருகிறது. கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன, ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதே. எவ்வளவு பணம் சம்பாதித்தோம் என்பதை விட எத்தனை நல்ல மனிதர்களை சம்பாதித்தோம் என்பதே மிகவும் முக்கியமானது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. ஒரு குறிக்கோளை எடுத்துக் கொள்ளுங்கள். அதையே நினைத்து கனவு காணுங்கள். அதற்காகவே வாழுங்கள். அதுவே வெற்றிக்கு வழி. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது. அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. எல்லோரும் பெரிய சொத்தாக நினைப்பது ஒன்றுமில்லை, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கின்ற உறவைத்தான். கடினமான சூழ்நிலையில் நமக்கு துணையாக நிற்கும் உறவுகளே உண்மையான உறவுகள். ஆயிரம் உறவுகள் உடனிருந்தாலும் நாம் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை, இதுதான் இயற்கை. சோதனைகள் தான் வெற்றியின் படிக்கட்டுகள். அதனால் உங்களுடைய கஷ்டகாலங்களில் நம்பிக்கையை இழக்காமல், முயற்சியை கைவிடாமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உங்கள் மனதை எப்பொழுதும் உற்சாகமான, நிறைவான உணர்வு நிலையிலேயே வைத்திருங்கள். உங்கள் மனதிற்கு எது நேர்மையானது என்று தோன்றுகிறதோ அதையே தைரியத்துடன் செய்து முடியுங்கள். எறும்பு செல்லும் வழியில் நீ உன் விரலை வைத்தால் உன் விரலை நீ தூக்கும் வரை அது காத்திருக்காது. மாறாக அது தன் வழியை மாற்றிக்கொண்டு நகர்ந்து செல்லும். மூடப்பட்ட வாயிலின் முன் நிற்காதே, வாயில்களோ அதிகம் உள்ளன. வாழ்வாதாரம் அளிக்கும் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறான். அவன் உனக்கு ஒன்றை தராமல் தடுத்தது அதைவிட சிறந்த வேறொன்றை உனக்கு வழங்குவதற்காகத்தான். உன் மனதில் நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் தெய்வம் அவர்களை உன்னை விட்டு விலக்கிவிடும். எது நடந்ததோ அது ஏற்கனவே நடந்துவிட்டது. எது உன்னை விட்டு போனதோ அது போனதுதான். வாழ்க்கையின் முக்கியமான பாடம் நின்றுவிடாமல் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான்.
எளிதானதை நோக்கி செல்லாதே, சரியானதை நோக்கி செல். அனைவரும் செல்கிறார்கள் என்று தவறான பாதையில் செல்லாதே. நீ மட்டுமே சென்றாலும் அது சரியானதாக இருந்தால் அதுவே சிறப்பு. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.